வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் நல்ல நண்பன். கதைக்குள்ள போலாமா? என்ன கௌதமி, காலையில உங்க அண்ணன் போன் பண்ணாரு, உங்க அப்பாவை போய் பார்க்க என்று குமார் முடிப்பதற்குள் சோஃபாவில் அமர்ந்து கொண்டிருந்த கௌதமி டக்குன்னு எழுந்து கொண்டாள். அவள் கைகளை பிடித்திழுத்த குமார், ஏய் என்ன நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ பேசாம போயிட்டு இருக்க? இதோ பாருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. கௌதமி, உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. அங்கங்க பொண்ணுங்க அம்மா வீட்டுக்கு போனோம்னா கால்ல ரெக்க கட்டி பறப்பாங்க. ஆனா நீ கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து உங்க அப்பாவை பார்க்க போலான்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்டதில்ல. சரி, நானா போலான்னு சொன்னாலும் ஏதோ சொல்லி வேண்டான்னு சொல்லிடுற. உங்க அண்ணா அமெரிக்கால இருந்து போன் பண்ணாலும் ஏதோ வேண்டா வெறுப்பாவே பேசிட்டு இருக்க. அதெல்லாம் கூட பரவாயில்ல, இப்போ உங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாம ஆஸ்பத்திரியில இருக்காரு, இப்போ போய் பாக்கலன்னா என்னம்மா? உங்க அம்மா இருந்தாலாவது பரவாயில்ல. ஆ, அதே தாங்க நானும் சொல்றேன். எங்க அம்மா இல்லாத வீட்டுக்கு நான் போக விரும்பல. என்ன சொல்ற? உங்க அம்மா இல்லைன்னா என்ன, உங்க அப்பா தான் இருக்காரு இல்ல? அவர் எங்க அப்பா இல்ல என்றாள் கௌதமி அமைதியாக. என்ன என்ன சொல்ற? என்ன கௌதமி, நீ உங்க அப்பா கிட்ட சரியா பேச மாட்டேன்றது எனக்கு தெரியும். அது ஏதோ உங்க ரெண்டு பேருக்கும் சின்ன வயசுல இருந்து ஆகாது, அவரை பார்த்தா நீ பயப்படுறேன்னு நான் இருந்துட்டேன். ஆனா அதுக்காக இப்படி அவரை சுத்தமா என் அப்பா இல்லைன்னா சொல்லலாமா? என்ன கௌதமி, நீ படிச்ச பொண்ணு என்று அவன் முடிப்பதற்குள், உண்மையதான் சொல்றாங்க, அவர் எங்க அப்பா இல்ல, எங்க அம்மாவோட புருஷன். ஏய் குழப்பாத. குழப்பல, உண்மையதான் சொல்றேன். அவர் எங்க அம்மாக்கு ரெண்டாவது புருஷன், என்னோட ஸ்டெப் ஃபாதர். ஓ அப்படியா, இது எனக்கு தெரியாதே. கல்யாணத்தப்பவும் இத பத்தி யாரும் ஒன்னும் பேசாததால நான் அத பத்தி எதுவும் கண்டுக்கல. ஆமாங்க, நான் சின்ன பொண்ணா இருக்கும் போதே எங்க அப்பா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் நானும் எங்க அம்மாவும் தனியா தான் இருந்தோம். எங்க அம்மா ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அப்ப இவர் தான் என்னை காப்பாத்தி ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்து என்னை பாத்துக்கிட்டாரு. எங்க அம்மாக்கும் போன் போட்டு விஷயத்த சொன்னாரு. எங்க அம்மா பதறிட்டு வந்து என்னை பார்க்க வந்தாங்க. அப்ப இவர் தான் எங்க அம்மாக்கு சமாதானம் சொல்லி தைரியம் சொன்னாரு. அப்பதான் எங்களுக்குள்ள நல்ல ஒரு பழக்கம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அவர் என்னை வந்து பார்க்க செய்யன்னு இருந்தாரு. அவருக்கும் மனைவி இல்ல, ஒரு பையன் தான் இருக்கான்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அவங்க எங்க வீட்டுக்கு அடிக்கடி வர, எங்க அம்மாக்காக சின்ன சின்ன உதவிங்க செய்யன்னு இருந்ததால பக்கத்துல அக்கத்துல எங்க அம்மாவை பத்தி ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க சொந்தக்காரங்களும் என்கிட்டயே எங்க அம்மாவை பத்தி கேட்டு அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது எங்க அம்மா கிட்ட எப்படி சொல்றது என்னன்னு நான் தவிச்சிட்டு இருந்தப்பதான் எங்க அம்மா ஒரு நாள், அந்த ரவி அங்கிள் அவங்க பையன் ஆகாஷ், நீ நான்லாம் ஒரே வீட்டுல இருக்கலாமா, அவரு உன்னை நல்லா பாத்துப்பாரு, நமக்கு ஒரு துணை இருக்கும், அந்த ஆகாஷ் உன்னை தங்கச்சி மாதிரி பாத்துப்பான்னு சொன்னாங்க.
எனக்கு இதுல இஷ்டம் இல்லைனாலும் எங்க அம்மாக்காகவும் இந்த ஏச்சு பேச்சுல இருந்து தப்பிக்கவும் நான் சரின்னு சொன்னேன். ஆனா உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க அம்மா அவர் அப்பான்னு கூப்பிட சொல்லி எவ்வளோ கேட்டாங்க. அவரும் அப்படிதான். ஆனா நான் அவர் அப்பான்னு கூப்பிடல. ஆனா அந்த ஆகாஷ் எங்க அம்மாவை அம்மான்னு தான் கூப்பிடுவான். அவங்க கிட்ட ரொம்ப பாசமாவும் இருப்பான். இதெல்லாம் எனக்கு கோவத்தை தான் ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் நான் அதை ஒன்னும் வெளியில காட்டிக்க மாட்டேன். அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க ஒரே வீட்டுல தங்கினாலும் நானும் எங்க அம்மாவும் ஒரு ரூம்ல, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல தான் இருப்போம். மத்தபடி சாப்பாடு மத்த விஷயம் எல்லாம் பொதுவா இருக்கும். மாசம் ஆனா எங்க அம்மா கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கிடுவார் அவரு. எங்க அம்மாவை எந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கும் இல்ல ஃபங்க்ஷனுக்கும் போக வேண்டாம்னு சொல்லிடுவாரு. எங்க அம்மாவும் அவர் சொல்றதுதான் கேட்பாங்க. இதனால எங்க அப்பா சைடு சொந்தமும் சரி, அம்மா பக்க சொந்தமும் யாரும் எங்க கிட்ட வர்றதில்ல. எதுனா வாங்கி வந்தா அவங்க பையனுக்கும் சேர்த்து எனக்கும் தான் வாங்கி வருவாரு. ஆனா நான் அதை வாங்கிக்க மாட்டேன். ஏன் அப்படி என்று குமார் ஆச்சரியமாக கேட்க, பிடிக்காது. சுதந்திரமா எங்க அம்மா கூட இருந்த நானு என்னவோ திடீர்னு அவரோட கட்டுப்பாட்டுல வந்த மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க அம்மாக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடுச்சு. அவருக்கும் ஆபீசர் ப்ரமோஷன் கிடைச்சிடுச்சு. பெரிய ஆபீசர் ஆகிட்டாரு. காரு சொந்த வீடுன்னு வாங்கிட்டாரு. அவர்தான் வாங்கினாரு. ஆனாலும் அதை நான் எங்க வீடுன்னு சொல்ல மாட்டேன். அவரோட வீடுன்னு தான் சொல்லுவேன். என்னதான் ஆபீசரா நல்லா சம்பாதிச்சாலும் எங்க அம்மா கிட்ட காசு வாங்குறத மட்டும் நிறுத்தல. சரி, அது கூட பரவாயில்ல. ஒரு வாட்டி நான் ஸ்கூல்ல எஸ்கர்ஷன் போயிருந்தேன். அப்ப வரும்போது எங்க பஸ் பிரேக் டவுன் ஆகி நின்னு போச்சு. அப்ப நான் கொஞ்சம் பயந்துட்டேன். ஏன்னா லேட் நைட் ஆகிடுச்சு. அப்ப எங்க டீச்சர்ஸ் எல்லாரோட பேரண்ட்ஸுக்கும் போனை போட்டு நாங்க வர லேட் ஆகும் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல நாங்க ஸ்கூலுக்கு போக லேட் ஆகிடுச்சு. அப்ப எல்லாரோட அப்பாவும் தான் வந்து கூட்டிட்டு போனாங்க. ஆனா அந்த நேரத்துக்கு எங்க அம்மா தான் தனியா வந்து எனக்காக காத்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அவங்க ரொம்ப பதட்டமா இருந்தாங்க. எனக்கு மனசுக்குள்ள அந்த ஆளு மேல கோவம். ஆனா நான் அமைதியா எங்க அம்மா கூட போனேன். வீட்டுக்கு போனா அந்த ஆளு ரூம்ல தூங்கிட்டு இருந்தாரு. அவங்க பையன் அவரு கூட தான் இருந்தான். இத பார்த்து எனக்கு எப்படி இருக்கும்? ஆனா எங்க அம்மா இத பத்தி எதுவும் கேட்டுக்கல. அவங்க எல்லாத்துக்கும் என்னதான் ஏதாவது சமாதானப்படுத்துற மாதிரி பேசுவாங்க. அதனால அவங்க எதனா சொல்ல வந்தா நான் பேசாம போயிடுவேன். அன்னைக்கும் அப்படிதான் ஏதோ அவரை பத்தி சொல்ல வந்தாங்க. ஆனா நான் போயிட்டேன். ஆபத்துக்கு ஒரு உதவி இல்லாத ஒரு துணை எங்க அம்மாக்கு தேவையா? இதுதான் என் மனசுல தோணிக்கிட்டே இருக்கும். இதுக்காக எங்க அம்மா எதுக்கு ரெண்டாவதா ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணும்? அவரோட பேச்சை கேட்டு நடந்துக்கணும். அவருக்காக என்கிட்ட அப்பப்ப பேச வரணும். ஆனா அவருக்கு அடிக்கடி ஃபிட்ஸ் வரும். அப்பெல்லாம் எங்க அம்மா அவருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு அப்பெல்லாம் கோவம் தான் வரும். ஆனா நான் எதுவும் கேட்டுக்க மாட்டேன்.
அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, இப்படியே நான் வளர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் அவரோட உதவியை நான் எதுக்கும் எதிர்பார்க்க மாட்டேன். அவரா ஏதாவது செய்ய வந்தாலும் வேண்டான்னு சொல்லிடுவேன். அப்புறம் ஸ்கூல் லைஃப் முடிஞ்சது. மேற்கொண்டு பெங்களூர்ல இன்ஜினியரிங் படிக்க போனேன். அப்ப எங்க அம்மாவும் என் கூட வந்தாங்க. உங்க அம்மா வேலை? அவங்க வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் வாங்கிக்கிட்டாங்க. எனக்காக எங்க அம்மா என் கூட வந்தாங்க. அந்த நாலு வருஷம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. அப்புறம் காலேஜ் முடிச்ச உடனே திரும்பவும் சென்னையில வேலை. திரும்பவும் அந்த ஆள் கூட இருக்கணுமான்னு யோசிக்க அதுக்குள்ள அந்த ஆகாஷம் அமெரிக்கா போயிட்டான். சரி, எனக்கும் நல்ல வரன் அமையவே கல்யாணத்தையும் முடிச்சிட்டாங்க. விட்டா போதுன்னு நான் அவங்க கூட வேலூருக்கு வந்துட்டேன். எங்க அம்மாவை எவ்வளவோ கூப்பிட்டேன். ஆனா அந்த ஆளை விட்டுட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்பதான் எனக்கு அவங்க மேல கோவம் வந்தது. இப்படி நமக்காக எதுவும் செய்யாம ஒரு செல்ஃபிஷா இருக்கிற ஆளுக்காக எங்க அம்மா என்னையே விட்டு கொடுக்கறாங்கன்னா எனக்கு எப்படி இருக்கும்? அதுதான் நானும் கல்யாணத்துக்கு அப்புறம் அங்க போறதில்ல. போன வருஷம் எங்க அம்மா போயிட்டாங்க. அப்ப போய் என் கடமைய செஞ்சுட்டு வந்துட்டேன். இனிமேல எனக்கு அங்க என்ன இருக்கு என்றாள் விரக்தியாக. கௌதமி, நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன? உங்க அப்பா, ஐ மீன் அந்த ரவி சார் ஒரு கொடுமைக்காரரா இருந்திருந்தா உங்க அம்மா அவர் கூட நிம்மதியா இருந்திருப்பாங்களா? இல்ல அவருக்காக பெத்த மகளான உன் கூட வராம இருந்திருப்பாங்களா? நீ அவரை ஏதோ நெகட்டிவ் சைடாவே தான் வச்சு பாக்குறன்னு எனக்கு தோணுது. நான் அவர்கிட்ட பேசுறதையே வெறுத்தேன். அப்படி இருக்கும்போது அவரோட நெகட்டிவ் சைடு பாசிட்டிவ் சைடு இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்க விரும்பல. சரி, அதை விடு. ஆயிரம் இருந்தாலும் ஒரு வயசானவர், அதுவும் இல்லாம அவருக்கு இப்ப யாரும் உதவிக்கு இல்ல. அதனால நாம தான் இப்ப போய் அவரை பாத்துக்கணும். நீ என் கூட வா என்றான் குமார். சரி, நீங்க சொல்றதுக்காக வரேன். ஆனா பாத்துட்டு உடனே கிளம்பிடணும். சரி சரி வா என்று அவளை சமாதானப்படுத்தி சென்னைக்கு அழைத்து சென்றான் குமார். கையில் ட்ரிப்ஸும் மூக்கில் ஆக்சிஜனும் மெலிந்து வாடி வதங்கிய தேகமும் என ஐசியூவில் தன் சுய நினைவு இல்லாமல் படுத்திருந்த ரவியை பார்த்ததும் கௌதமியின் மனதில் அவர் பேரில் சற்று பரிதாபம் ஏற்பட்டது. இருந்தாலும் அவர் மீது அவள் கொண்ட வெறுப்பு சற்றும் குறையவில்லை. அவள் அமைதியாக அங்கு நின்று கொண்டிருக்க குமார் சென்று டாக்டர்களை விசாரித்து விட்டு வந்தான். கௌதமி, முந்தா நேத்து திடீர்னு இவருக்கு ஃபிட்ஸ் வந்துட்டு இருக்கு. காலையில வேலைக்காரங்க வந்து பார்த்தப்ப மயங்கி கீழே விழுந்திருக்காரு. அப்புறம் அவங்க தான் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. ரெண்டு நாளா கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல தான் இருந்தாராம். இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா. இன்னும் ரெண்டு நாள்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா. ஆனா கண்டிப்பா இவர் கூட யாராவது இருக்கணுமா என்று அவன் கூறியதும் கௌதமி அவனை டக்கென திரும்பி பார்த்தாள். இல்ல கௌதமி, பாவம் அவருக்கு.
என்னங்க, நான் அப்பவே என்ன சொன்னேன் என்று அவள் சற்று கோபமாகவே கேட்க, அம்மாடி கௌதமி என்று ரவியின் மெலிதான குரல் கேட்டது. இருவரும் அவரை உற்று பார்த்தனர். அந்த பஞ்சடைந்த கண்களை மெதுவாக திறந்த ரவி கௌதமியை பார்த்ததும் லேசாக புன்னகை செய்தார். வாடி வதங்கி சோர்ந்திருந்த அந்த முகத்தில் ஒரு ஆனந்தம் பொங்கியது. டக்கென அவர் கைகளை பிடித்து கொண்ட குமார், அங்கிள் இப்ப எப்படி இருக்கு, ஏதாவது வேணுமா என்றான். ஒன்னும் வேண்டாம் கண்ணு. ஆமா, எப்ப வந்தீங்க? ரொம்ப நேரம் ஆகிடுச்சா? என்னை எழுப்பக்கூடாது? ஏதாவது சாப்பிட்டீங்களா? ஆ கண்ணுங்களா, உடனே கிளம்பி போயிடுவீங்களா? இல்ல தானே, இங்க இருப்பீங்க இல்ல என்று அவர் தாபம் நிறைந்த குரலில் மூச்சு வாங்க படபடப்பாக கேட்க குமாரின் முகத்தில் வேதனை பொங்கியது. அங்கிள், நாங்க இப்ப போகல, இங்கதான் இருக்க போறோம். டாக்டர் உங்க பழைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வர சொன்னாரு. நாங்க வீட்டுக்கு போறோம். அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் எங்க இருக்கு சொல்லுங்க என்றான். வீட்ல கௌதமியோட அம்மா ரேணுகாவோட ரூம்ல தான் இருக்கு. அவங்க தான் அதையெல்லாம் பத்திரமா வச்சிட்டு இருந்தாங்க என்றார். குமாருக்கு ஆச்சரியமாக இருந்தது. சரி, நாங்க போய் எடுத்துட்டு வந்துடுறோம், நீங்க பத்திரமா இருங்க, வந்துடுறோம் என்ற அவர் கையை பிடித்து கொண்டு கூறிய குமார் கௌதமியை அழைத்து கொண்டு புறப்பட்டான். அவள் தன்னிடம் பேசாமல் மௌனமாக செல்வதை பார்த்து கொண்டிருந்த ரவி அமைதியாக கண்களை மூடினார். வீட்டிற்கு சென்று தனது தாயின் அறையில் ரிப்போர்ட்ஸை வேண்டா வெறுப்பாக தேடினாள் கௌதமி. குமாரும் அனைத்திடங்களிலும் பரபரப்பாக தேட அங்கிருந்து ஒரு டைரி தொப்பென கீழே விழுந்தது. அதை எடுத்து பார்த்த குமார் அதில் ரேணுகா என்று எழுதியிருப்பதை பார்த்து, கௌதமி இங்க பாரு, இது உங்க அம்மா டைரி தானே? ஆமாங்க, ஆனா எங்க அம்மா டைரி எழுதி நான் பார்த்ததே இல்லையே என்று அதை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு கட்டிலில் அமர்ந்தாள் கௌதமி. அதை புரட்டியவள் நல்ல நண்பன் என்று பெரிய எழுத்தில் எழுதியிருப்பதை பார்த்து குமாரை திரும்பி பார்த்தாள். அவள் அருகில் வந்து அமர்ந்த குமார், இது உங்க அம்மாவோட கையெழுத்து தானே? ஆமாங்க, எங்க அம்மாவோட கையெழுத்து தான் என்று அதை ஆவலாக திருப்பினாள். ரேணுகாவின் வாழ்வில் இருவரும் பயணமானார்கள். இந்த டைரியில என் வாழ்க்கைய பத்தி நான் எழுத ஆரம்பிக்கிறேன். ஆனா அதை எங்க இருந்து தொடங்குறதுன்னு தான் எனக்கு தெரியல. எட்டு வயசு குழந்தையோட புருஷன் எழுந்துட்டு நான் நின்ன போது என்னை புகுந்த வீட்லயும் ஏத்துக்கல. அம்மா அப்பா இல்லாத என்ன எங்க பிறந்த வீட்டு சொந்தங்களும் ஆதரிக்கல. அப்பதான் என் படிப்பை வச்சுக்கிட்டு அது மூலமா ஒரு சின்ன வேலையை தேடிக்கிட்டு என் குழந்தைதான் உலகம்னு நான் வாழ ஆரம்பிச்சேன். அப்பதான் ரவி என்னோட வாழ்க்கையில வந்தாரு. ஹாஸ்பிட்டலின் உள்ளே தனது மகளை காண பதறிக்கொண்டு ஓடி வந்த ரேணுகா கௌதமி காலில் கட்டு போட்டு மயக்கத்தில் படுத்து கொண்டிருக்க அதை பார்த்து மயங்கி சாய்ந்தாள். சற்று நேரத்தில் அவள் முகத்தில் யாரோ தண்ணீர் தெளிக்க கண்களை மெதுவாக திறந்த ரேணுகா எதிரில் ஒரு ஆறடி மனிதர் நின்று கொண்டிருப்பதை பார்த்து டக்குன்னு எழுந்தாள். மேடம், இப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க தான் கௌதமி பாப்பாவோட அம்மாவா என்றான் ரவி.
ஆமா, என் குழந்தைக்கு என்று தேம்பி அழ ஆரம்பித்தாள் ரேணுகா. இருங்க இருங்க, அவளுக்கு ஒன்னும் இல்ல, சின்ன ஆக்சிடென்ட் தான். நான் தான் என் வண்டியில அவளை கூட்டிட்டு வந்தேன். கால்ல ஒரு சின்ன ஏர் பிராக்சர், கட்டு போட்டிருக்காங்க. இன்ஜெக்ஷன் போட்டதால மயக்கத்துல இருக்கா. சரி, நான் போய் மருந்து வாங்கி வந்துடுறேன், நீங்க போய் பாப்பா கூட இருங்க என்று எழுந்து சென்றான். அன்று முழுவதும் தன் மகளுடைய முகத்தை பார்த்து அழுது கொண்டிருந்த ரேணுகா ஒன்றும் சாப்பிடாமல் அவள் அருகிலே இருந்தாள். மறுநாள் கௌதமியை பார்க்க வந்த ரவி, என்ன மேடம் பாப்பாக்கு எப்படி இருக்கு என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வர, ஆ பரவாயில்ல சார், நைட்டு கண்ணை முழிச்சா சாப்பிட டிஃபன் வாங்கி வந்து கொடுத்தேன். ஓ வெரி குட், சரி நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல என்று மௌனமாக தலையை குனிந்தாள் ரேணுகா. என்ன மேடம் நீங்க, குழந்தைக்கு ஒண்ணும் இல்ல, முதல்ல நீங்க சாப்பிட்டு தெம்பா இருந்தா தானே அவளை பார்க்க முடியும். சரி நீங்க போய் சாப்பிடுங்க, நான் பாத்துக்கிறேன் என்றான். அவனது அக்கறையான பேச்சு, கனிவான நடத்தைகள் எல்லாம் ரேணுகாவிற்கு அவன் பேரில் ஒரு நல்ல மரியாதையை ஏற்படுத்தியது. அதுக்கப்புறம் அவரை நான் ரெண்டொரு இடத்துல பார்க்க செய்ய எங்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்பட்டது. நாளடைவுல நாங்க நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். எங்க பர்சனல் விஷயத்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துகிட்டோம். அவருக்கும் மனைவி இறந்து தன்னோட பையன்தான் வாழ்க்கைன்னு இருந்ததால எங்க ரெண்டு பேரோட நிலைமையும் ஒன்னாவேதான் இருந்தது. நான் வேலை பார்த்த ஸ்கூல்ல என் படிப்புக்கு ஏத்த சம்பளம் கொடுக்கல. அதனால எனக்கு என் கௌதமிய வளர்க்கறது கொஞ்சம் சவாலா தான் இருந்தது. அப்பதான் அவர் எனக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத சொல்லி அதுக்கான ஃபார்ம்லாம் கூட அவரே வாங்கி வந்து கொடுத்தாரு. ஒரு நிரந்தரமான வேலை உங்களுக்கு வேணும், அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னாரு. நீங்க படிங்க, அது வரைக்கும் நான் உங்களுக்கு உதவி பண்றேன்னு எனக்கு புக்ஸ் வாங்கி வந்து தர்றது, கோச்சிங் கிளாஸ்ல சேர்த்து விடுறதுன்னு ரொம்ப உதவி பண்ணாரு. நானும் நல்லா படிச்சு எக்ஸாம்ல பாஸ் பண்ணேன். கவர்மெண்ட் வேலையும் கிடைச்சது. அதுக்கப்புறம் நான் எது செய்யறதா இருந்தாலும் அவரோட ஆலோசனையை தான் கேட்க ஆரம்பிச்சேன். ஏன்னா அவரோட ஆலோசனைகள் எல்லாமே நல்லதா சரியானதா இருக்கும். எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சி நான் நல்லா சம்பாதிக்கவே விட்டு போன சொந்தம்லாம் எங்க வீடு தேடி வர ஆரம்பிச்சாங்க. அவர்கிட்ட நான் பழகுறது அவங்களுக்கு பிடிக்கல. ஆனாலும் ஆபத்துக்கு உதவி அந்த நண்பனை நான் இவங்களுக்காக இழக்க விரும்பல. எங்க நட்பு தொடர்ந்துகிட்டு தான் இருந்தது. நாங்க ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் போக வரன்னு சந்தோஷமா இருந்தோம். ஆகாஷும் கௌதமியும் கூட நல்ல ஃப்ரெண்ட்லியா தான் பழகிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவருக்கு ஃபிட்ஸ் வரும் என்ற உண்மை எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. எதுனா ஒரு டென்ஷன்னா அவருக்கு ஃபிட்ஸ் வந்துடுமா. இது அவங்க மனைவி இறந்ததும் அவருக்கு வந்ததா சொன்னாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு துணை தேவைப்பட்டது. அவரோட பன்னெண்டு வயசு பையன் ஆகாஷ் தான் அந்த துணையா அவருக்கு இருந்தான். இருந்தாலும் அவரோட ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போக செய்யன்னு நான் உதவிக்கிட்டு இருந்தேன். இப்படி அவர் கூட நல்ல ஒரு மதிப்போட பழகிட்டு இருந்த என்ன பக்கத்து அக்கத்துல ஒரு மாதிரி பேசவே நாங்க விலகிடலான்னு முடிவு பண்ணோம். ஆனா எங்க சொந்தக்காரங்க விடல.
என்ன போகிற இடத்துல எல்லாம் காயப்படுத்த ஆரம்பிச்சாங்க. என் குழந்தைகிட்டயே ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. இது அவளை பாதிக்க ஆரம்பிச்சுது. அப்பதான் நாங்க ஒரு முடிவுக்கு வந்தோம். நட்பு வட்டத்துல இருந்து உறவு என்ற பாதையில நாம ஒன்னா பயணமானா இந்த மாதிரி களங்கம் வராது, நம்ம பசங்க எதிர்காலத்துக்கும் நல்லதுன்னு யோசிச்சு எங்க பசங்க கிட்டயும் அதை பத்தி கேட்டோம். இத பத்தி நான் கௌதமி கிட்ட கேட்ட போது அவ அமைதியாதான் ஒத்துக்கிட்டா. ஆனாலும் அவ மனசுல ஒரு வெறுப்பு இருந்திருக்குன்றது எனக்கு அப்ப தெரியல. அத அவ அப்பவே சொல்லியிருந்தா நான் அந்த முடிவை எடுத்திருக்க மாட்டேன். நாங்க கல்யாணம் பண்ணிக்க முடிவு எடுத்தது ஒரு நல்ல நண்பனோட துணையை நான் இழக்க கூடாதுன்றதுக்காகவும் அவரோட உடம்பு இருந்த கண்டிஷனுக்கு அவருக்கு ஒரு உதவியா இருக்கவும் தான். ஆனா என் பொண்ணு அதை எப்படி எடுத்துக்கிட்டான்னு தெரியல. அதை பத்தி நான் பேச வரும்போதெல்லாம் அவ விலகிதான் போயிட்டு இருந்தா. ஆனா அவளை எதுவும் வற்புறுத்த வேண்டான்னு அவர் என்ன ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு. நான் உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பா தான் இருக்க விரும்புறேன்னு அன்னைக்கு என்கிட்ட சொன்னாரு. அன்னிலிருந்து அப்படிதான் நடந்துகிட்டாரு. ஆனா இதை எதையும் கௌதம் ஏத்துக்கல. நாளடைவுல அது சரியா போயிடும்னு நாங்க எவ்வளவோ எதிர்பார்த்தோம். ஆனா அவ மாறல. ஆனா ஆகாஷ் எங்களை புரிஞ்சுக்கிட்டான். என் மேல ரொம்ப பாசமா இருப்பான். ஏன் கௌதமி கிட்ட கூட தங்கச்சி தங்கச்சின்னு பாசமா இருப்பான். அவரும் தன்னோட மகனுக்கு எது வாங்கி கொடுத்தாலும் கௌதமிக்கும் அதை வாங்கி கொடுப்பாரு. ஆனாலும் அவ அதை ஏத்துக்க மாட்டா. நாங்க ஒன்னா ஒரே வீட்டுல இருந்தாலும் என்கிட்ட ஒரு அமௌண்ட் அவர் வாங்கிப்பாரு. நான் கூட முதல்ல அதை வீட்டு செலவுக்கு தான் வாங்குறாருன்னு நினைச்சேன். ஆனா அப்புறம்தான் தெரிஞ்சுது அது அவர் கௌதமி பேர்ல சேர்த்து வச்சுட்டு வந்தாருன்னு. நாங்க பேருக்கு தான் கணவன் மனைவி, ஆனா எங்களுக்குள்ள நட்பு தாண்டி வேற எதுவும் இருந்ததில்ல. அது இனி எப்பவும் இருக்காது என்றதுல நாங்க உறுதியாவும் இருந்தோம். எங்க பசங்களுக்காக நாங்க ஒன்னா சேர்ந்து வாழ ஆசைப்பட்டோம். அது நடக்கவே இல்லை. கௌதமி அதை ஏத்துக்கல என்றதுல அவருக்கு வருத்தம் அதிகமா இருந்தது. அவளை தன்னோட மகளை அவரு பாசமா பார்க்க பார்க்க அவ அவர்கிட்ட இருந்து விலகிதான் போயிட்டு இருந்தா. அப்பதான் ஒரு நாள் அவ ஸ்கூல்ல எஸ்கேஷன் கூட்டிட்டு போனாங்க. அன்னைக்கு நாள் பூரா அவர் ஆபீஸுக்கு போகாம அவங்க மேடத்துக்கு போனை போட்டு எங்க இருக்கீங்க, கௌதமி என்ன பண்றா, என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டே தான் இருந்தாராம். நான் கூட வேலைக்கு போயிட்டேன். ஆனா அவருக்கு இவ வர்ற வரைக்கும் டென்ஷன் இருந்திருக்கு. அதுக்கேத்தா போல வண்டி பிரேக் டவுன் ஆகிடுச்சுன்னு அவங்க மிஸ் போன் பண்ணவே அவருக்கு டென்ஷன் அதிகமாகி ஃபிட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆகாஷ் ஸ்கூல்ல இருந்து வந்து அவரை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணான். நான் பதறிக்கிட்டு அவரை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனேன். அப்ப அவருக்கு கொஞ்சம் சரியானதும் உடனே என்னை போய் குழந்தைய கூட்டிட்டு வர சொல்லி தொந்தரவு பண்ணாரு. நான் யாரையாவது அனுப்பலாம், நான் உங்க கூட இருக்கேன்னு சொன்னேன். ஆனா அவர் கேட்கல. ஆகாஷ் இருக்கா என் கூட, நீ போய் பாப்பாவை பாரு, பொம்பளை பொண்ணு அப்படி யாரையும் நம்பி விடக்கூடாதுன்னு சொல்லி என்னை வலுக்கட்டாயமா அனுப்பிட்டாரு.
நான் பதட்டத்தோட ஸ்கூலுக்கு போய் கௌதமிய கூட்டிட்டு வந்தேன். ஆனா அவளுக்கு அவர் வரலன்னு கோவம். அந்த ராத்திரியில நான் தனியா வந்தேன்னு அவ நினைச்சுக்கிட்டா. இத பத்தி நான் அவகிட்ட சொல்ல போனா அவ கேட்டுக்கல. நாங்க போறதுக்குள்ள அவரும் ஆகாஷும் ஹாஸ்பிட்டல் இருந்து வந்திருந்தாங்க. அதனால அவரை பார்க்க நான் போயிட்டேன். இப்படி அவரு எவ்வளவுதான் அவளை நெருங்கி வர பார்த்தாலும் அவ விலகிதான் போயிட்டு இருந்தா. எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க சொந்தக்காரங்க என்ன ஒரு மாதிரி பேசவே நான் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தா அழுது வேதனைப்படுவேன். அதனால என்னை எந்த ஃபங்க்ஷனுக்கும் போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு. நீ நிம்மதியா இருந்தாதான் குழந்தைய நிம்மதியா தைரியமா இருப்பான்னு சொல்லுவாரு. இப்படி அவளுக்காக தான் எல்லாமே பண்ணாரு. கௌதமிக்கு பெங்களூர்ல சீட்டு கிடைச்சப்ப நான் வேண்டாம் இங்கே எங்கேயாவது படிக்கட்டும்னு சொன்னேன். ஆனா அவருதான் வேணாம், அது நல்ல காலேஜ், அவ அங்கே படிக்கட்டும், நீ அவ கூட போயிரு, பொம்பளை பொண்ண தனியா விட வேண்டாம், அதுவும் இல்லாம அவளுக்கு உன்னோட அரவணைப்பு தேவைன்னு அடிக்கடி சொல்லுவாரு. அதனால வேலையை கூட அவரு விட சொல்லிட்டாரு. நானும் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கிட்டு அவ கூட போய் தங்கிட்டேன். நாங்க திரும்ப வரும்போது ஆகாஷ் அமெரிக்காக்கு போயிட்டான். அப்பதான் அவளுக்கு நல்லா வரன் அமைஞ்சது. அவர் செலவுலேயே கல்யாணத்தை நடத்தினாரு. அப்பதான் தெரிஞ்சுது நான் கொடுத்த பணம் எல்லாம் அவர் வீட்டு செலவுக்கு எடுத்துக்கல, அவ பேர்ல தான் சேர்த்திருக்காருன்னு. அது மட்டும் இல்ல, அவர் வாங்கின அந்த வீட்டை கூட கௌதமி பேர்ல தான் வாங்கியிருந்தாரு. இது ஆகாஷுக்கும் தெரியும். அவனோட சம்மதத்தோட தான் அவர் இத வாங்கியிருக்காரு. ஆனா இதை எதையுமே புரிஞ்சுக்காத கௌதமி நான் புரிய வைக்க முயற்சி பண்ணாலும் அதை கேட்கல. கல்யாணம் ஆகி போய் எங்களை வந்து பார்க்கவும் இல்ல. அவளுக்கு நான் அவ கூட வரலன்னு கோவம். அதுக்கு காரணம் அவ கொஞ்சம் யோசிச்சா அவளுக்கே புரியும். ஆனா அதை அவ யோசிக்க மாட்டா. அது எனக்கு தெரியும். எங்களுக்காக பாதுகாப்பா ஒரு நல்ல துணையா வாழ்ந்த அவரோட உடம்பு வர வர ரொம்ப மோசமாகிடுச்சு. அவரோட மகனும் இல்லாத சமயத்துல நான் அவரை தனியா விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது. எந்த ஒரு காரணத்துக்காக நான் அவருக்கு துணையானேனோ அதை நான் நிறைவேற்றணும். கௌதமிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு. இனி அவளை பாத்துக்க ஒரு துணை வந்தாச்சு. ஆனா இந்த ஜீவனுக்கு என்னை விட்டா இப்ப யாரும் இல்ல. ஆனா இத ஒரு நாள் என் பொண்ணு புரிஞ்சுப்பான்னு நான் நம்புறேன் என்று எழுத்து நின்றிருக்க கண்ணீரோடு அடுத்த பக்கத்தை திருப்பிய கௌதமி அதில் என் கௌதமிக்காக எழுதியது என்ற வரிகளை பார்த்தாள். என்ன கௌதமி, உங்க அம்மா உனக்கு ஏதோ எழுதியிருக்காங்க போல இருக்கு என்றான் குமார் ஆவலாக. அதை படித்தாள் கௌதமி. என் செல்லம், இந்த உலகத்துல நான் வாழ்ந்தது வாழ்ந்துகிட்டு இருக்கிறது எல்லாம் உனக்காக தான். மனைவி என்ற பேர்ல அவர் கூட நான் வாழ்ந்தாலும் எங்களுக்குள்ள இருந்தது நட்பு மட்டும்தான். அவர் எனக்கு ஒரு நல்ல நண்பன். இதை நீ புரிஞ்சுக்கிட்டா அன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனா இது நான் உயிரோடு இருக்கும் போதே நடக்குமான்னு தெரியல. அதனாலதான் இந்த டைரியை நான் உனக்காக எழுதுறேன்.
இதுல இருக்கிறதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்ல நினைச்ச விஷயங்கள் தான். அத நீ அப்பவே கேட்டிருந்தா எவ்வளவோ நல்லா இருந்திருக்கும். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் இந்த டைரியை நீ பாப்பேன்ற நம்பிக்கையோட இதை நான் எழுதுறேன், என் அன்பு மகளுக்கு என்று நின்றிருந்த அந்த டைரியை பார்த்து கதறி அழுத கௌதமியை அணைத்து கொண்ட குமார், நான் சொல்லல, நீ அவரை பத்தி நெகட்டிவா தான் எல்லாம் யோசிச்சு பார்த்திருக்க. அவரோட மற்றொரு பக்கத்தை நீ பார்க்கல. அது பாசிட்டிவான பக்கம் மட்டும் இல்ல, அது உண்மையா இருந்திருக்கு. அதுதான் உங்க அம்மாவும் அவர்கிட்ட நல்ல நட்போட இருந்திருக்காங்க. சரி, டைம் ஆகுது, வா போலாம் என்று அவளை அழைத்து கொண்டு புறப்பட்டான் குமார். மறுநாள் காலை மெதுவாக கண்களை திறந்த ரவியை மெதுவாக எழுப்பி அமர வைத்தான் குமார். அவர் தனக்காக இட்லியை எடுத்துக்கொண்டு தன் அருகில் வரும் கௌதமியை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு எழுந்து மெதுவாக அமர்ந்தார். அவர் அருகில் வந்து அமர்ந்த கௌதமி அவருக்கு ஒரு வாய் இட்லியை எடுத்து ஊட்ட அவர் கண்களில் கண்ணீர் வடிந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த குமாரின் செல்போன் ஒலிக்க அதில் பேசிய ஆகாஷ் தன் தந்தையை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தான். குமார் ரவியின் உடல் நலத்தை பற்றி கூற அவனிடமிருந்து போனை வாங்கிய கௌதமி, அண்ணா கவலைப்படாத, அப்பாக்கு இப்ப பரவாயில்ல, நாளைக்கு அவரை டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்களாம். நாங்க அவரை எங்க கூட வேலூருக்கே கூட்டிட்டு போறோம். அப்பா இனிமே என் கூட தான் இருக்க போறாரு. நீ வர்றதா இருந்தா அங்கே வா என்று போனை வைத்தாள் கௌதமி. அவளை அதிர்ச்சியாக பார்த்த ரவி அவள் கைகளை பிடித்து கொண்டு தன் கண்ணில் ஒற்றி கொண்டார். கண்ணு, என்ன என்ன சொன்ன? அப்பாவா என்றார் தேம்பிக் கொண்டு. ஆமாப்பா, உங்களை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். எங்களை பாத்துக்க துணையா வந்தவங்கள நான் ரொம்பவே காயப்படுத்திட்டேன். இனி நான் உங்களுக்கு துணையா இருந்து உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன் என்று அவர் சுருங்கிய கைகளை பிடித்து கொண்டாள் கௌதமி. இத்துடன் நல்ல நண்பன் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.